உடனே பிறண்டு பாக்குறேன் அந்த கண்ணுல ஒரு மரண பயம் ஆஹா இவளை ரத்த வெறியோட விரட்டுறான்னா இவன் ஒரு ரத்தம் வெறி பிடிச்சது அங்கே நினச்சிக்கிட்டு ஏன் மேலே ஏறுற ஆட்டோல அவன் ஏறி போயிக்க போடா போடா புண்ணாக்கு ஒரு பாட்டை பாடிக்கிட்டு நேரம் ஓங்குகிட்ட வந்தது என்னடி பாக்குற ரத்த கிழங்கியோட உன் மாமே ஹாஸ்பிட்டல் போகாமல் நேரம் ஓகிட்ட வந்திருக்கீன்னு பார்க்கயா ரத்தம்ங்கிறது உன் மாமனுக்கு நேர் வைக்கி சமங்கிறத வந்து இது பயத்தில் வந்த ரத்தம் இல்லை பாஞ்சதில் வந்த ரத்தம் ரதம் வந்தா நீ வீரனா நாயக்கடி சக்கர்தான் ரத்தம் வரும்